பாரம்பரிய விதைகளை நோக்கி நம்ம விவசாயம் முன்னேறிட்டு இருக்கிற இந்த நேரத்தில் அந்த முயற்சிக்கு முட்டுக்கட்டையாக பாரம்பரிய விதைகள் விற்கிறோங்கிற பேரில் போலியான விதைகளையும் கலப்பட விதைகளையும் நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் சந்தைகள் மூலமாகவோ முறையான லைசன்ஸ் இல்லாமல் விவசாயிகளையும் அப்பாவி மக்களையும் ஏமாற்றி விதைகளை விற்கிற நிறைய பேர் இன்றைக்கி முளைச்சிட்டு வராங்க. இந்த நேரத்தில் தான் பாரம்பரிய விதைகள் எப்படி உருவாச்சு, அந்த பாரம்பரிய விதைகளை மறந்துட்டு எப்படி ஹைபிரிட் விதைகளுக்கு நம்ம மாறணும், இந்த ஹைபிரிட் விதைகளை எந்தெந்த வகையில் உற்பத்தி செய்கிறாங்க, ஹைபிரிட் விதைகளால் ஏற்படும் நன்மை தீமைகள் என்னென்னு விவசாயிகளும் பொதுமக்களும் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக பாரம்பரிய விதைகள் சம்பந்தமாகவும் ஹைபிரிட் விதைகள் சம்பந்தமாகவும் பல்வேறு தகவல்களை இதில் கொடுத்துருக்கோம். விதைகள் பாகம் 1ல் தாவரங்களில் நடக்கிற மகரந்த சேர்க்கை பற்றி முழுமையாக பார்த்தோம். இந்த வீடியோவில் பாரம்பரிய விதைகளுக்கும் ஹைபிரிட் விதைகளுக்கும் இடையில இருக்கிற வேறுபாடுகள் என்னென்னு விரிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வேளாண் இடுபொருட்களில் விதைகள் பாகம் 2, பாரம்பரிய விதைகளும் ஹைபிரிட் விதைகளும். அன்புள்ள வேளாண் சொந்தங்களுக்கு சகோவின் வணக்கங்கள். பாரம்பரிய விதைகள் மற்றும் ஹைபிரிட் சீட்னு சொல்கிற கலப்பின விதைகளை பற்றி பார்ப்போம். திறந்த வெளியில் இருக்கிற பூக்களில் நடக்கிற மகரந்த சேர்க்கை மூலமாக கிடைக்கிற விதைகள் தான் பாரம்பரிய விதைகளில் இருந்து கலப்பின விதைகளை நமக்கு வேறுபடுத்தி காட்டுதுங்க. தாவரங்களில் இனப்பெருக்கங்கிறது மகரந்த சேர்க்கை மூலமாக நடக்குது. இந்த மகரந்த சேர்க்கை எதேச்சையாக காற்று, மழை இல்லை தேனீக்கள், மற்ற பூச்சிகள், விலங்குகள் மூலமாக இயற்கையாக நடந்து அதில் நமக்கு தேவையான அதிக ருசி, அதிக காய்கள் இருக்கிற செடியை தேர்ந்தெடுத்து வளர்த்து அதிலிருந்து கிடைக்கிற காய்களை மறுபடியும் மறுபடியும் நம்ம பயன்படுத்தினா அது பாரம்பரிய விதைங்க. இப்படி ஒரே விதையை 3 தலைமுறைக்கு மேலே விதைச்சி அறுவடை பண்ணும்போது அதனுடைய பண்புகள் மாறுவதற்கு பாரம்பரிய விதைகளில் அதிக வாய்ப்புகள் இருக்குதுங்க. இதே மகரந்த சேர்க்கை விதைகள் உற்பத்தி பண்ணுற இடத்துல நமக்கு தேவையான மரபுத்தன்மை கொண்ட விதைகளை மட்டும் தேர்ந்தெடுத்து அதனுடைய மரபுத்தன்மை மாறாமல் பாதுகாப்பாக விளைவிச்சு அதுலேருந்து கிடைக்கிற அடுத்த தலைமுறை விதைகளை தேர்ந்தெடுத்து நமக்கு கொடுப்பாங்க. அதுக்கு பேர் தான் ஹைபிரிட் விதைகள். ஒரே வித்தியாசம்தான், அயல் மகரந்த சேர்க்கையானது இயற்கையாக எதேச்சையாக நடக்கும்போது அதிலிருந்து கிடைக்கிற தரமான விதைகளை எடுத்து நம்ம திரும்ப திரும்ப பயன்படுத்துறது பாரம்பரிய விதைகள்னா, ரெண்டு வேற வேற நல்ல பண்புகள் இருக்கிற செடியிலிருந்து மகரந்தத்தை சேகரித்து நமக்கு தேவையான பண்புகள் இருக்கிற விதைகளை உற்பத்தி செய்கிறது தான் ஹைபிரிட்னு சொல்லப்படுற கலப்பின விதைகள்ங்க. பாரம்பரிய விதைகளுக்கும் ஹைபிரிட் விதைகளுக்கும் இடையில இருக்கிற வித்தியாசம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதனால தான் பசுமை புரட்சியில் பாரம்பரிய விதைகள்லேருந்து நல்ல பண்புகளை கொண்ட விதைகளை தேர்வு பண்ணி அதற்கு இடையில செயற்கையான மகரந்த சேர்க்கையை ஏற்படுத்தி தரமான நவீன ரக விதைகளை கொடுக்கணும்னு அரசாங்கம் முடிவு பண்ணாங்க.
இப்போது கலப்பின விதைகளில் F1 F2 அப்படிங்கிற விதைகளை பற்றி பார்ப்போம். நீங்கள் கலப்பின விதைகளை கடையில் வாங்க போகும்போது அந்த விதை பாக்கெட்டில் F1 F2 அல்லது F3 அப்படின்னு எழுதியிருக்கிறத பார்க்க முடியும். Fன்னா ஆங்கிலத்தில் ஃபிலியல்னு சொல்லுவாங்க, அதாவது ஜெனரேஷன்னு சொல்லுவாங்க. தமிழில் அதுக்கு தலைமுறைன்னு அர்த்தம். F1னா முதல் தலைமுறை விதைகள்னும் F2னா இரண்டாம் தலைமுறை விதைகள்னும் நாம் புரிஞ்சுக்கணும். இப்போது F1 தலைமுறை விதைகளுக்கும் F2 தலைமுறை விதைகளுக்கும் இடையில இருக்கிற வித்தியாசத்தை தெரிஞ்சுக்கலாம். ரெண்டு வேற வேற தாய் தாவரங்களுக்கிடையே கலப்பினத்தை ஏற்படுத்தி அதன் மூலயமா கிடைக்கிற விதைகளை முதல் தலைமுறை விதைகள்னு சொல்லுவாங்க. இந்த F1 சொல்லப்படுற முதல் தலைமுறை விதைகள்ல இருந்து உற்பத்தி செய்யப்பட்ட விதைகளை F2 விதைகள் இரண்டாம் தலைமுறை ஹைபிரிட் சீட்னு சொல்லுவாங்க. இதே மாதிரி F2ல இருந்து விளைவிக்கப்படுற விதைகளை F3 தலைமுறை மூன்றாம் தலைமுறை ஹைபிரிட் விதைகள்னு சொல்லுவாங்க. இப்போ ஹைபிரிட் சீட்னு சொல்ற கலப்பின விதைகள் பற்றி முழுமையாக பார்ப்போம். பாரம்பரிய விதைகள்ல இருந்து விளைஞ்ச ரெண்டு நல்ல பண்புகள் இருக்கிற பயிர்களை தேர்ந்தெடுத்து அந்த ரெண்டு பயிர்களுக்கு இடையில செயற்கையான மகரந்த சேர்க்கையை ஏற்படுத்தி கலப்பின விதைகளை உருவாக்குறது தான் hybridization சொல்லுவாங்க. உதாரணத்துக்கு அவரை செடியில குறைஞ்ச வாழ்நாள் இருக்கிற செடியை தேர்ந்தெடுத்து அதில் இருக்கிற மகரந்தத்தை அதிக விளைச்சல் தரக்கூடிய இன்னொரு தேர்ந்தெடுக்கப்பட்ட அவரை செடியோட செயற்கையான முறையில மகரந்த சேர்க்கையை ஏற்படுத்தி அதன் மூலமா குறைஞ்ச நாட்கள்ல அதிக விளைச்சல் தரக்கூடிய புதிய ரக அவரை செடி விதைகளை உருவாக்க முடியும். இதைத்தான் கலப்பன சேர்க்கைன்னு சொல்றோம். இதன் மூலமா கிடைக்கிற விதைகள் தான் கலப்பின விதைகள் அல்லது ஹைபிரிட் விதைகள்னு சொல்றோம். அடுத்து தாவரங்களுக்கிடையே நடக்கிற கலப்பினங்கள் எந்தெந்த வகையில் நடக்குதுன்னு ஒன்று ஒன்றா பார்ப்போம். முதல்ல ஒரே பயிரில் இருக்கிற வெவ்வேறு வகையான ரகங்களுக்கு இடையே கலப்பு செய்வது தான் இன்டர் வெரைட்டல் கிராசிங்னு சொல்லுவாங்க. காலங்காலமாக நம்ம தென்னை மரங்கள் எல்லாம் 60-70 அடி வளர்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் இன்னைக்கு இருக்கிற தென்னை மரங்கள் ஒரு 10 அடியிலேயே காய்ப்புக்கு வந்துடுது. இது எப்படி நடந்துச்சுன்னா, ரெண்டு தென்னங்கன்றுங்களை தேர்ந்தெடுத்துக்கிறோம். அதில் முதல் தென்னங்கன்று 4-5 வருஷத்துக்கு பதிலாக ஒரே வருஷத்துக்குள்ள தேங்காய்களை கொடுக்குற தென்னை மரமாக இருக்குது. இன்னொரு தென்னை மரம் அதிக உயரத்தில் வளரக்கூடியதும் அதிக காய்கள் கொடுக்குற தன்மையையும் வச்சிருக்குன்னு வச்சுக்குவோம். இந்த ரெண்டு தென்னை மரத்துக்கு இடையில கலப்பு செஞ்சு குறைஞ்ச உயரத்தில், அதாவது குறைஞ்ச நாட்களில் அதிக விளைச்சல் தரக்கூடிய புதிய ரக தென்னை மரங்களை உருவாக்குறது தான் இன்டர் வெரைட்டி கிராசிங்னு சொல்லுவாங்க. அதாவது தென்னை மரத்தில் ரெண்டு ரகங்களுக்கு இடையில இருக்கிற நல்ல பண்புகளை தேர்ந்தெடுத்து அதுக்குள்ள கலப்பு செஞ்சு புதிய ரக தென்னை மரங்களை உருவாக்குறது தான் இன்டர் வெரைட்டி கிராசிங்னு சொல்லுவாங்க. ரெண்டாவது, ரெண்டு வெவ்வேறு பயிர் இனங்களுக்கு இடையே நடக்கிற கலப்பு வந்து இன்டர் ஜெனிட்டிக் கிராசிங்னு சொல்லுவாங்க. கோதுமை ஒரு தனி இனத்தை சேர்ந்த பயிர், அதே மாதிரி புல்லரிசின்னு ஒரு தனி இனத்தை சேர்ந்த பயிர். இந்த ரெண்டு வெவ்வேறு இனத்தை சேர்ந்த பயிர்களுக்கு இடையில கலப்பு செஞ்சு இந்த ட்ரிட்டிக்கல்னு தீவன பயிரை புதுசாக உருவாக்குனாங்க. இப்படி வெவ்வேறு இனங்களை சேர்ந்த தாவரங்களுக்கு இடையில செயற்கையான மகரந்த சேர்க்கையை ஏற்படுத்தி புதிய வகையான தாவரங்களை கண்டுபிடிக்கிறதுக்கு பேர் தான் இன்டர் ஜெனிட்டிக் கிராசிங்னு சொல்லுவாங்க.
மூணாவது, ஒரே இனத்தைச் சேர்ந்த ஏற்கனவே கலப்பு செய்யப்பட்ட பயிர்களுக்கிடையே மீண்டும் புதிய ரகங்களை உருவாக்குறது தான் இன்டர் ஸ்பெசிபிக் ஹைபிரிட்னு சொல்லுவாங்க. உதாரணத்துக்கு முருங்கை செடியில் குறைஞ்ச நாட்களில் அதிக காய்கள் கொடுக்குற ஒரு கலப்பின முருங்கை செடியோட நல்ல சுவையுள்ள காய்களை கொடுக்குற இன்னொரு முருங்கை ரகத்தோட கலப்பு செய்கிறது தான் இந்த இன்டர் ஸ்பெசிபிக் ஹைபிரிட்னு சொல்லுவாங்க. அதாவது முருங்கை பயிரில் பல்வேறு வகையான துணை இனங்கள் இருக்குது. அந்த துணை இனங்களோட பேர் தான் ஸ்பீசியஸ்னு சொல்லுவாங்க. உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டால் மொரிங்கா அர்போரேங்கிற துணை இனமும் மொரிங்கா பர்சியானாங்கிற துணை இனமும் இருக்குது. இதில் மொரிங்காங்கிறது முருங்கையோட இனத்துக்கான பேர், அதாவது ஜீனஸ்னு சொல்லுவாங்க. அர்போரே மற்றும் பர்சியானாங்கிறது அந்த முருங்கை இனத்தில் இருக்கிற வெவ்வேறு ஸ்பீசியஸோட பேர். இப்படி ஒரே இனத்தில் இருக்கிற வெவ்வேறு ஸ்பீசியஸ்க்குள்ள கலப்பு செஞ்சு புதிய ரக முருங்கை செடிகளை உருவாக்குறதுக்கு பேர் தான் இன்டர் ஸ்பெசிபிக் ஹைபிரிட்னு சொல்லுவாங்க. இப்போ தாவரங்களுக்கிடையே கலப்பினங்களை எந்தெந்த வகையில் ஏற்படுத்துகிறாங்கன்னு பார்த்தோம். அதில் ஒன்று இன்டர் வெரைட்டல் கிராசிங், இன்னொன்று இன்டர் ஜெனிடிக் கிராசிங், மூணாவது இன்டர் ஸ்பெசிபிக் கிராசிங்கிற முக்கியமான மூன்று முறைகளில் தாவரங்களுக்கிடையே செயற்கையான மகரந்த சேர்க்கையை ஏற்படுத்தி வயல் ஆராய்ச்சிகள் மூலம் புதிய வகை கலப்பின ரக விதைகளை, அதாவது ஹைபிரிட் விதைகளை உற்பத்தி பண்ணி விவசாயிகளுக்கு கொடுக்குறாங்க. 1, பாரம்பரிய விதைகளை நம்ம முன்னோர்கள் எப்படி தேர்ந்தெடுத்து விவசாயம் பண்ணினாங்க. 2, பாரம்பரிய விதைகளின் அழிவும் ஹைபிரிட் விதைகளின் ஆரம்பமும். 3, விதைகள் உற்பத்தியில் பாரம்பரிய விதைகளுக்கும் ஹைபிரிட் விதைகளுக்கும் இருக்கிற வேறுபாடுகள் என்னென்ன. 4, F1 F2 கலப்பின விதைகள்னா என்ன, ஹைபிரிடைசேஷன்னு சொல்கிற இனக்கலப்புன்னா என்ன. 6, தாவரங்களுக்கிடையே hybridization எந்தெந்த வழிகளில் நடக்குதுன்னு இந்த வீடியோவில் சுருக்கமாக பார்த்தோம். பாரம்பரிய விதைகள் மற்றும் ஹைபிரிட் விதைகள் சம்பந்தமாக உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. அடுத்த வீடியோவில் ஹைபிரிட் விதைகளால் ஏற்படும் நன்மை தீமைகள் பற்றி முழுமையாக பார்ப்போம். அனைத்து வேளாண் சொந்தங்களுக்கும் சகோவின் நன்றிகள். வணக்கம்.